அண்ணா, உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வராக ஆக்கியிருக்காங்கண்ணே, எப்படி நான் பார்க்குறீங்க?
ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாதுல.
வந்து அவங்க டீமுக்குள்ளேயே அது வந்து பெரிய விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் பரவலாக பேசிக்கிறாங்க.
சினிமாவில் நடிக்கவே தெரியாது அவருக்கு, ஆனால் அரசியல்லாம் நல்லா நடிக்கிறாரு.
இப்போ திடீர்னு வந்து அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருந்தாருன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாள். அப்புறம் திடீர்னு டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டராக தர்றாங்க. இந்த பதவி ஸ்டாலின் வரதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏன் அவரே வரணும், அவங்க வீட்லேயே வரணும்? அவர்
தாத்தா, அப்பா, பேரன், பேரனுக்கு பேரன், இவங்க தான் வராங்க. அவங்க கூட இருக்கிற முதியோர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல.
இல்லை, இது குடும்பம்னு சொல்ல முடியாது. இப்போ நான் இருந்தேன்னா என் பையனை தான் எட்டுன்னு வர இது பண்ணுவேன். அந்த மாதிரி அவர்.
இப்போ நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் வேலை பார்க்குறீங்க, அங்கே வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்படுறீங்க. நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க. பின்னாடி அவங்க பையனை, ஓனரோட பையனை உட்கார வச்சா உங்களுக்கு மனசு கஷ்டம்.
நிறைய பேர் கேட்பாங்க, அவருக்கு வந்து அரசியல் முன் அனுபவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் அரசியல் வந்து அவர் ரத்தத்திலே ஊறி இருக்குது.
அந்த குடும்பத்தில் இருக்கவங்க வந்தால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியும் அப்படின்றாங்க.
அவங்க என்ன சார் நல்லது செஞ்சாங்க?
நல்லது பண்ணதுனால தான் வந்து இவரை துணை முதல்வர் அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு திமுக காரங்களே சொல்கிறாங்க.
திமுக காரங்க மட்டும்தான் சொல்லுவாங்க, வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க.
அப்பா முதலமைச்சர் பையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. உடனே துணை முதல்வர்னா எப்படி ஏற்றுக்கணும் மக்கள், எப்படி ஏற்றுப்பாங்க?
அண்ணா, உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வராக ஆக்கியிருக்காங்கண்ணே, எப்படி நான் பார்க்குறீங்க?
ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாதுல.
ஏண்ணே அப்படி சொல்கிறீங்க?
தேவையில்லாத கார் ரேஸுக்கு அதுக்குன்னு செலவு பண்ணுறாங்க. எங்கெங்கே ரோடு நல்லா இருக்குது அதெல்லாம் போட மாட்றாங்க. இறங்கி வந்து எதுவும் பார்க்க மாட்றாங்க. எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் ஓட்டுக்காக மட்டும்தான் வராங்க. ஓட்டுக்காக தான் வந்து பார்த்துறாங்க. பொதுவாக நடுத்தர மக்களை வந்து யாரும் பார்க்குறது கிடையாது. ரோடு எப்படி இருக்குது, அவங்களுக்கு வசதி போதுமான வசதி இருக்கா இல்லையா, அதெல்லாம் யாரும் பார்க்குறது கண்டுக்கிறது கிடையாதுங்க. இப்போ அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குனவங்களுக்கே திருப்பி அந்த அமைச்சர் பதவி திருப்பி கொடுத்துருக்காங்க. அது எப்படி பார்க்குறது நம்ம? ஒன்றுத்துக்கும் இது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க. இது
சினிமாவில் நடிக்கவே தெரியாது அவருக்கு, ஆனால் அரசியல்லாம் நல்லா நடிக்கிறாரு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் அரசியல் நடிக்கிறார். அப்பா இல்லைன்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் அமைச்சராக வர முடியாது. வாரிசு அரசு வாரிசு அரசுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வாரிசு அரசியல் தான். இதுக்கப்புறமா தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்தாவது யாராவது புதுசாக வரவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இது என்னுடைய கருத்து.
இப்போ இவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணதுனால தான் வந்து இவரை துணை முதல்வர் அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு திமுக காரங்களே சொல்கிறாங்க.
திமுக காரங்க மட்டும்தான் சொல்லுவாங்க, வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதாவது திமுக அதிமுகன்றவங்களை விட்டுட்டு தனிப்பட்ட ஒரு மனிதனை போய் விசாரிச்சிங்கன்னா அவங்க வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் விமர்சனம் கொடுக்கவே மாட்டாங்க, நெகட்டிவ் தான் கொடுப்பாங்க. ஏன்னா தாத்தா, அப்பா, பேரன், பேரனுக்கு பேரன், இவங்க தான் வராங்க. அவங்க கூட இருக்கிற முதியோர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல.
இல்லைண்ணா, அவங்க நல்லது பண்ணுறதுனால தான் அவங்க குடும்பத்துலேருந்தே வராங்கன்றாங்க.
அது திமுக காரங்களாக ஏற்படுத்தி வச்ச ஒரு கோட்பாடு.
பொதுமக்களோ பாமர மக்களோ யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வேணால் கிராமத்து சைடில் போய் பாமர மக்கள்கிட்ட விசாரித்து பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கு வந்து நல்ல விமர்சனம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உதயநிதி யாருன்னே தெரியாது, இவங்க வந்து தெரியப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை, அவங்களுக்கு கொடுக்காம வேறு யாராவது வந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
பரம்பரையாக அவங்களா வந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக வேறு யாருக்காவது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போது அவங்க குடும்பத்துலேருந்து வந்தால் தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற மாரி சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்து பார்த்தா தானே தெரியும், சொல்லிக்கிட்டே இருந்தால் முடியாதுல்ல. அவங்க இல்லாமல் வேறு யாருக்காவது கொடுத்து பாருங்கள், அவங்க எப்படி நடத்துகிறாங்க என்னன்னு தெரியும்ல.
அவர் தொடர்ச்சியாக மக்களுக்கு நல்லது பண்ணுறாரு, அதனால தான் அவர்.
அப்போ இதை விட நல்லது பண்ணதுக்கு எல்லோரும் காத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு தெரியும், அவங்க நல்லா நிறைய நல்லது பண்ணுவாங்க.
ஒரு இரு தரப்பான கேள்விகளை மக்கள்கிட்ட நம்ம பார்க்க முடியுது. ஒன்று என்னென்னா, என்னப்பா உங்கள் குடும்பத்துலேருந்து தான் வரணுமா அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அவங்க குடும்பத்துலேருந்து வந்தால் மட்டும் தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்க, எதை எதிர்க்கிறீங்க?
யாருக்கு கேப்பபிலிட்டி இருக்கோ அவங்க தான் வரணும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு உதயநிதியோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ அரசியலில், அவர் இது வரைக்கும் சினிமாவில் தான் நடிச்சிட்டு இருந்தார் இவ்வளோ நாள். இப்போ திடீர்னு வந்து அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருந்தாருன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாள். அப்புறம் திடீர்னு டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டராக தர்றாங்க. இந்த பதவி ஸ்டாலின் வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆச்சு? அவரே ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு தானே வந்தார். ஸோ வந்து எனக்கு இது சரியாக படல, அவர் டக்குன்னு வந்தது. இன்னும் கொஞ்சம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு அவர் வரலாம், அவர் அதுக்கான தகுதிகளை வளர்த்துட்டு வரலாம். இப்போ உடனே வந்தது வந்து எனக்கு என்னமோ இவர் இப்போ தான் ஸ்டாலின் மொதல் ஆட்சி பிடிச்சிருக்காரு இல்லையா, மொதல் ஆட்சியில் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில.
உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்காங்கண்ணா, எப்படி நான் பார்க்குறீங்க?
துணை முதலமைச்சர் ஆக்கிருங்கன்னா நான் எப்படி சொல்கிறது, அது குடும்ப அரசியல் இல்லைன்னு இருந்தாங்க. இப்போ குடும்ப அரசியலை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது எல்லோரும்.
இல்லை, அவர் அந்த அளவுக்கு மக்களுக்காக உழைச்சிருக்காரு, அதனால் போட்டிருக்காங்க அப்படின்னு.
மக்களுக்காக என்னங்க உழைச்சிருக்காரு? இப்போ தாங்க எம்எல்ஏ ஆயிருக்காரு அவர். எப்படி மக்களுக்காக என்ன உழைச்சிருக்காரு எனக்கு தெரியலையே, நீங்கள் சொல்லுங்கள் என்ன உழைச்சிருக்காரு?
இல்லை, 2021லேயே எம்எல்ஏ ஆயிட்டாங்கல்ல.
2021 எம்எல்ஏ ஆகிட்டாருங்க. மக்களுக்காக உழைச்சிருக்காரு. திமுக ஓகே, கலைஞர் உழைச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்ல வரல. அவங்க அப்பா உழைச்சிருக்காரு, இவர் என்ன உழைச்சிருக்காரு நீங்கள் தான் சொல்லணும். அப்பா முதலமைச்சர் பையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. உடனே துணை முதல்வர்னா எப்படி ஏற்றுக்கும் மக்கள், எப்படி ஏற்றுப்பாங்க இல்லையா? அதுதான் உண்மை. அது இல்லை இல்லைன்னு ஸ்டாலின் சொன்னார், இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க எங்கள் குடும்பத்தில்னாரு, அமைச்சர் ஆக்குனார். இன்றைக்கி துணை முதலமைச்சர் எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்கன்றது.
அவர் மட்டும் ஏன் அவரே வரணும், அவங்க வீட்லேயே வரணும், அவர் கட்சியிலே வரணும்? வேறு யாருன்னா இருங்க.
வேற யாருன்னா வரலான்றீங்க?
யார் யாருன்னா வரலாம்.
இவர் வந்து ஸ்டாலின் பையன்றதுனால நல்லது பண்ணுவார் அப்படின்றாங்க, அது உண்மையா?
என்ன பண்ணுறாரு நல்லதா?
ஆ
எதுவும் பண்ணலை யாருக்கும்.
ஆ
இந்த ஏழை பாழைக்கெல்லாம் நாங்கள்லாம் கிடக்குறோம், வீடு வாசல் இல்லாத எங்களுக்கெல்லாம் கிழங்கட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறாரு, என்ன போகிறாரு?
ம்.
ம்.
இந்த கட்சியில் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு தரலாம். புதுசாக அவர் பையனால் அவர் துணை முதல்வர் எனக்கு தெரிஞ்சு பிடிக்கல.
பிடிக்கல. கட்சியில் இருக்கவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே சின்னவர் வரட்டும், வரதுல என்ன இருக்குது அப்படின்றாங்க.
அப்படின்னு அவங்க வெளிப்படையாக மனசில் வச்சுருப்பாங்க, சும்மா வெளியே பேசுவாங்க, அவ்வளோதான். அவங்க மனசுக்குள்ள இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் வேலை பார்க்குறீங்க, அங்கே வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்படுறீங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, பின்னாடி அவங்க பையனை ஓனரோட பையனை உட்கார வச்சா உங்களுக்கு மனசு கஷ்டம் இருக்குமா?
ஆனால் அது எப்படிண்ணா ஒருத்தர் கூட எதிர்க்காம அப்படியே வராங்கல்ல? ஏன்னா கலைஞர் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் இவங்க, ஆனால் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காமலே வராங்களே, என்னதான்
தலைமை அப்படி இருக்காங்க, அவ்வளோதான். அவங்கள மிரட்டி இது பண்ணி அவங்க பயப்படுறாங்க. பயப்படக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. ஒரு அவங்களும் ஒரு ஒரு தொகுதியிலையும் ஜெயிக்கிறாங்க. அவங்க அவங்க ஓட்டுனா அவங்க மூலியமாக தான் ஜெயிக்கிறாங்க.
ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க வந்தால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியும் அப்படின்றாங்க.
அவங்க என்ன சார் நல்லா செஞ்சாங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
என்ன பொசுக்குன்னு இப்படி கேட்டீங்க?
உண்மைதான் சார். என்ன நல்லது பண்ணாங்க? எவ்வளோ கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இன்னும் என்ன டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு? கஷ்டம் வறுமையில் இருக்கவங்க வறுமையில் இருந்து தான் இருக்காங்க. டெவலப்மெண்ட்னா என்ன? எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன சொல்கிறீங்க?
எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும். அதான் இது. அவங்க குடும்பம் மட்டும் இன்னும் எத்தனையோ கோடி சம்பாரிச்சு வச்சுருக்காங்க, 10 தலைமுறை சேர்த்து வச்சுருக்காங்க. பின்னாடி இருக்கோம் இப்போ நமக்கு ஈக்குவலாக இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வச்சு என்ன சார் பிரயோஜனம்? அதுதான் நல்ல அந்த காலத்து மன்னர்களாக இருந்தாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் இருந்தார். அவரெல்லாம் எவ்வளோ நல்லா செஞ்சார்.
இவர் சீமான் அவர்களும் இப்படி சொல்கிறாங்க, மன்னராட்சியே வந்து இவ்வளோ காலம் இல்லையாப்பா, நீங்கள் தலைமுறை தலைமுறையாக நீங்களே ஆட்சி பண்ணுறீங்களாப்பா.
அதுதான் சொல்கிறேன் சார், அதுதான் நான் சொல்கிறேன். வாய்ப்பு கொடுக்கணும், மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். இந்த திராவிட கழகமே இருக்கக்கூடாது. இப்போ நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் வந்து வேறு வேறு மாறுதல் வேணும்னு கண்டிப்பாக நினைப்பாங்க.
ம் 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 ம்
நம்ம வந்து எது தப்பு பண்ணாலும் கேள்வி கேட்கணும் சார். அந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கணும்.
பார்க்குறீங்க.
கலைஞர் பீரியடில் அவர் ஸ்டாலின் ஆக்குனாங்க. இப்போ உதயநிதி வந்திருக்காரு. உதயநிதி வரும்போது இப்போ துணை முதல்வர் ஆகிறாரு. இவர் முதல்வர் ஆவார். முதல்வர் ஆகும்போது அவங்க பையன் வருவார். அவங்க பையனுக்கு மறுபடியும் ஒரு மந்திரியை கொடுத்து துணை முதல்வராக கொடுத்து இப்படி தான் வாழாடி வாழி அவங்க குடும்பத்துலேருந்து ஒரு ஒருத்தராக வந்துன்னே இருப்பாங்க.
ஏன் வேற யாரும் பொறுப்பாளர்கள் அங்கே தகுதியான ஆள்?
அது வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்க தான் கேட்கணும், அவங்க மூத்த மந்திரிங்க தான் கேட்கணும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் எல்லாருமே ஆதரிக்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
ஆதரிப்பாங்க, ஏன்னா கவர்மெண்ட் அவங்களுக்கு தானே, ஆதரிப்பாங்க தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
மக்கள் நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? இந்த
நம்ம என்ன பார்க்க முடியும்? நம்ம யார் வந்தாலும் வரவேற்புக்கு வர வச்சு தான் நம்ம பார்த்துட்டு தான் போக முடியும், வேறு வழி இல்லையே.
ஒரு புது வரவு தான், இல்லைன்னு சொல்ல. எல்லாருக்கும் ஒரு ஒரு சான்ஸ் கிடைக்குது. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து சிஎம்மாக கொடுத்துருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்றத, டெப்புட்டி சிஎம்னாலும் சிஎம்னாலும் அவருக்கு தானே போஸ்டிங்.
டெப்டி சிஎம்
இப்போது டெப்புட்டி சிஎம்னாலும் பவர் எல்லாமே அவர் தான் எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவர் தான் எடுக்கணும்.
வாரிசு அரசியல்ன்றாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு ஒருத்தவங்களுக்கு
கட்சியில் யாரும் மூத்த பொறுப்பாளர்களே இல்லையா? அப்படி
மூத்த பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. துரைமுருகன் சார் இருக்கிறாரு, எல்லாருமே இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்ற போது ஒரு நம்பிக்கை ஒன்று வந்திருக்குது. அந்த நம்பிக்கை எப்படி காப்பாற்றுறாருன்றதை அதை பார்க்கணும் நம்ம, மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
இதுதான் என்னோட கருத்து, வேறு எதுவும் இல்லை.
நன்றி நன்றி.
Thank you thank you.
ஒன்றும் இல்லை, இது வந்து எலெக்ஷன் வச்சு சிஎம் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி அது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
கட்சிக்குள்ளேயே எலெக்ஷன் வைக்கணுன்றீங்களா இல்லை பொதுமக்கள் மத்தியில்?
இதுவும் பொதுமக்களாக எம்எல்ஏ தான். எம்எல்ஏக்கு அடுத்தபடி மேலே பார்த்தீங்கன்னா டெப்டி சிஎம். அது மாதிரி எம்எல்ஏக்கே நம்மளுக்கு இது இருக்குது. இப்போ எலெக்ஷன் இருக்கிறப்போ சிஎம் டெப்டி சிஎம்க்கும் இருக்கணும். அந்த மாதிரி விஷயம் தேர்ந்தெடுத்தா நல்லாயிருக்கும்.
எலெக்ஷன் வச்சு
நல்லா பண்ணின்னு இருக்கார் சார், வரட்டும், நல்லா வரட்டும், சந்தோஷம்.
ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, கட்சியில் வேறு ஆளே உங்களுக்கு இல்லைங்களா, உங்கள் குடும்பத்துலேருந்தா தான் வரணுமானு கேட்குறாங்க.
இல்லை, இது குடும்பம்னு சொல்ல முடியாது. இப்போ நான் இருந்தேன்னா என் பையனை தான் எட்டுன்னு வர இது பண்ணுவேன். அந்த மாதிரி அவர்
மன்னர் ஆட்சி காலம்லாம் வேணாம்னு சொல்லிட்டு தானே வந்து நம்ம மக்களாட்சி கொண்டு வந்தோம்.
இல்லை, அவர் நல்லா பண்ணின்னு இருக்கார் சார், வரட்டும் சார். யார் நல்லது பண்ணுறோம், யார் வந்தாலும் வரவேற்கத்தக்கது தானே.
வேற யாருக்குன்னா வாய்ப்பு கொடுத்தா தானே வேற யார் நல்லா.
வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க இங்கே வாய்ப்பே இல்லை, அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, இவங்க நல்லா பண்ணின்னு இருக்காங்க, வரவேற்கத்தக்கது.
கொடுக்கலையே, ஒரு
ஆமாம், நான் அது வரவேற்கிறேன், டெஃபினட்டாக வரவேற்கிறேன். நல்லா பண்ணுறாங்க.
உங்கள் டீம்லேயே வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருக்காங்க. அவங்க அப்பா, அதாவது கலைஞர் இருக்கிற சமயத்திலே இருக்கிற ஆளுங்களாம் இப்போ இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல, எல்லாருக்குமே இருக்கிறது தானே. ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அடுத்த சீனியர் பொசிஷன் நம்ம தான் வரணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும்ல. புதுசாக ஒருத்தவங்க வந்துட்டு திருப்பி ஆகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை.
இந்த காட்டிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்?
என்ன பண்ணுறது, அவங்க காட்டிக்காமல் இருக்கிறது அவங்க சரி நம்ம இந்த போஸ்டிங்காவது கிடைக்குது, நம்ம வந்து இதை வச்சியா தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான்.
இன்னொரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க குடும்பத்துலேருந்து வந்தால் மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அது ஏற்றுக்கூடியது?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த குடும்பத்தில் வந்தாலும் நல்ல ஒரு பண்ணுறோன்னு நினச்சி வரவங்க கண்டிப்பாக பண்ண தான் போகிறாங்க. அவங்க குடும்பத்துலேருந்து வந்தவங்க மட்டும் பண்ணுவாங்கன்றதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக எல்லாருக்குமே அது வந்து அவங்க டீமுக்குள்ளேயே அது வந்து பெரிய விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் பரவலாக பேசிக்கிறாங்க. அது எப்படி ஏதுன்றது தெரில.
இப்போ நிறைய மகளிருக்கும் பண்ணுறாங்க. எவ்வளோ இது இப்போ இந்த +2 பசங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, மாதம் இது கொடுக்குறாங்க, நல்லா வரவு நல்லா பண்ணின்னு இருக்காங்க சார். இதை குறை சொல்ல முடியாது. நான் குடும்பம்
கட்சி சரி நல்லது பண்ணுது அப்படின்றத எடுத்துப்போம். இந்த துணை முதல்வர் முதல்வர்ன்றது உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே தான் இருக்கணுமா, கட்சியில் மூத்த நிர்வாகிகள் யாருமே இல்லையா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, இது நான் கருத்து சொல்ல விரும்பல. அவர் சார் நல்லா பண்ணின்னு இருக்கார், அவ்வளோதான். Thank you.
நிறைய பேர் கேட்பாங்க, அவருக்கு வந்து அரசியல் முன் அனுபவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் அரசியல் வந்து அவர் ரத்தத்திலே ஊறி இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை தப்புன்னு சொல்ல முடியாது, நல்லது தான். அவங்க
வாரிசு அரசியலுன்றாங்க. ஏங்க கட்சியில் வேறு யாருமே இல்லைங்களாங்க? வேறு யாருக்குன்னா வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் அப்படின்றாங்க.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். வாரிசு அரசியல் பற்றி பேசாமல் வந்தாங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்களா, அதை பார்த்தாலே வந்து நல்லதுன்னு தோணுது.
நன்றி.
Thanks.